வணக்கம் மக்களே, சற்று முன்னிலையான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாதாம், எங்க கூட்டணிக்கு வாங்க என்று RP உதயகுமாரின் அழைப்பா. வாங்க வீடியோவை மூலியமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் தமிழக வெற்றி கழகத்தை தங்களுடைய கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில்தான் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியோ அந்த கட்சிக்கு தொடர்ந்து தனது ஆதரவை அளித்து வருகிறார் என்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்தது அரசியல் களம். அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறதா. சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தை தான் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறந்தது என ஒரு பேசும் பொருளாகவே அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கண்டிப்பாக கூட்டணி சேர வேண்டும் என்பதை தொண்டர்கள் அனைவருமே விரும்புவதாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கூட தெரிவித்திருந்தார். அதாவது அவர் கூறுவது, தகுந்த நேரத்தில் கண்டிப்பாக சரியான முடிவை எடுப்பவர்கள் தான் ஒரு நல்ல தலைவர் என்று கூறினார். சிரஞ்சீவி அரசியல் கட்சி தொடங்கி சரியான முடிவை எடுக்காததால் அவர் கண்டிப்பாக தோல்வியடைந்தார் என்று குறிப்பிட்டு பேசினாராம். ஆனாலும் கூட பவன் கல்யாண் சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்ததால் தான் அவர் கண்டிப்பாக துணை முதல்வர் என்ற பதவியை வகித்து வருவார் என RP Udhayakumar தெரிவித்துள்ளாராம். அதாவது கூட்டணி விவகாரத்தில் கண்டிப்பாக திமுக தலைமையானது ஒரு மிக சரியான பணியாக சிறப்பு தெரிவித்துள்ளார். ஆனாலும் கூட சரியான முடிவை எடுக்காததால் வைகோவின் அரசியல் எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருவதாக RP Udhayakumar அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாராம். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக வெற்றி கழகத்தை கண்டிப்பாக ஆண்டவனால் நினைத்தால் கூட அவரை காப்பாற்ற முடியாது என்று அவர் எச்சரித்துள்ளாராம். ராட்சத பலம் வாய்ந்த திமுகவை வீழ்த்த கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் என கூட்டணி கண்டிப்பாக சேர வேண்டும் என்று RP Udhayakumar அவர்கள் தவெக நிர்வாகிகளுக்கெல்லாம் அழைப்புகளை விடுத்ததாக கூறப்படுகிறதா. தமிழக அரசியலிலே ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பெற்ற கட்சியாகத்தான் ஆட்சி மிக்க அதிமுக மீண்டும் மீண்டும் தமிழக கட்சி கழகத்தை கூட்டணிக்கு அழைப்பதன் பின்னணி என்னவென்று கேள்வி தற்போது எழுந்தது. அதாவது தமிழக வெற்றி கழகம் இல்லாமல் திமுகவை கண்டிப்பாக தமிழகத்தில் வீழ்த்த முடியாது என எண்ணுகிறதா அதிமுக என்ற கேள்விகளெல்லாம் தமிழக மக்களிடையே எழுந்தது. பிரச்சார கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறந்தபோது கூட கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டது என எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். தமிழக வெற்றி கழகத்தை நம்பிதான் தேர்தல் களம் காணும் அளவில் பலம் இழந்துவிட்டதா அதிமுக என மக்களிடம் விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுகிறதா. கூட்டணி அழைப்பு என்ற பெயரில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அநீதிய முக்கியத்துவம் அளிக்கிறதா அதிமுக என்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கப்படுகிறதா. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் எடப்பாடி பழனிசாமியோ அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருவதாகவும், அது மட்டுமின்றி தவெகவிற்கு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவை அளித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. கண்டிப்பாக தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி வைத்தால் மட்டுமே கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து திமுகவை அகற்ற முடியும் என்ற நம்பிக்கையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் கூடும் நெருங்கும் நேலைதான் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் இவ்வாறான பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.